வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நம்ம காதல் தொடர்கதை என் உயிர் நீயடா அதோட பகுதி 13 கதைக்குள்ளே போலாம் வாங்க. வசுமா வீடு. வசுமா தொலைக்காட்சியில் பார்த்த செய்தியை பார்த்து அதிர்ந்து நின்று விட்டார். உடனே தன் மகன் நிதிஷை அழைத்தார். நிதிஷ், நிதிஷ், சீக்கிரம் வெளியே வாடா என்று சத்தம் போட்டு அழைத்தார். அவரின் சத்தத்தில் தூங்கிக் கொண்டிருந்த நிதிஷும் குளித்துவிட்டு கல்லூரிக்கு தயாரித்துக் கொண்டிருந்த பிரியாவும் வெளியே ஓடி வந்தனர். நேற்று மதியம் அழுது கொண்டு தூங்கியதால் நிவேதாவிற்கு இரவு உடம்பு சரியில்லாமல் போய்விட்டது. அதனால் அவளுக்கு மாத்திரை கொடுத்து தூங்க வைத்து விட்டனர். ஆதலால் அவள் மாத்திரையின் விளைவில் தூங்கிக் கொண்டிருந்தாள். வெளியே வந்த நிதிஷ், மா என்னம்மா, என்னாச்சு, ஏன் கத்துனீங்க என்று வசுமாவிடம் கேட்டான். டேய் நிதிஷ், அங்கே நியூஸ் பாருடா, உங்கள் சித்தப்பாவை அரெஸ்ட் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு இருக்காங்க, உங்கள் சித்தப்பா ஃபோட்டோலாம் போடுறாங்கடா என்று தொலைக்காட்சியை காட்டினார் வசுமா. மா என்ன சொல்றீங்க என்று அவனும் பார்த்தான். அங்கு ஜனகராஜ் மற்றும் மற்றவர்கள் போட்டோ போட்டு அதி மற்றும் அன்பரசின் பேட்டி ஓடிக்கொண்டிருந்தது. மா அப்பயே சொன்னல, இந்த ஆள் பெருசா ஏதோ தப்பு பண்றாரு, சித்தி கிட்ட சொல்லுன்னு சொன்னல, பாரு 3 கொலை பண்ணியிருக்காருமா என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே முரளி நிதிஷ்க்கு அழைத்தான். நிதிஷ், நியூஸ் பாத்தியா, உன் சித்தப்பாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கடா. மாமா இப்பதான் பார்த்தேன், சித்திக்கு தெரிஞ்சிடுச்சா என்று நிதிஷ் முரளியிடம் கேட்டான். இன்னும் இல்லைன்னு நினைக்கிறேன், கதவு பூட்டியிருக்கு, பக்கத்து வீட்டு அக்கா இப்பதான் கதவை தட்ட போயிருக்காங்க, இனிமேதான் தெரியும் உங்க வரீங்களா? இல்லைன்னா அந்த ஆள் பொது சேவை செஞ்சுட்டு அரெஸ்ட் ஆல, 3 கொலை செஞ்சுட்டு அரெஸ்ட் ஆகியிருக்காரு, ஏன் அங்கே வரணும்? நீங்களும் வேலைக்கு போங்க, குழந்தைங்களையும் அக்காவும் இங்கே கூட்டிகிட்டு வந்து விடுங்க, அங்கே இருக்க வேணாம் என்று கூறி வைத்து விட்டான். மா, குட்டிமாக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம், பாப்பு நீயும் எதையும் நினைக்காம போய் எக்ஸாம் எழுதிட்டு வா, போ, ரெடி ஆகு. மா நீங்கள் டிவி ஆஃப் பண்ணிட்டு கிச்சன் போங்க, நான் வரேன் ஹெல்ப்புக்கு. பாப்பு நீ ரெடி ஆகிட்டு குட்டிமாவை எழுப்பி ரெடி ஆக சொல்லு. இன்னைக்கு 2 பேரும் வண்டியில் போக வேணாம், இன்னொரு காரில் டிரைவரோட போங்க, வர சொல்கிறேன் டிரைவரை என கூறி அவனும் குளித்து வர உள்ளே சென்று விட்டான். பிரியாவும் நிவேதாவை எழுப்ப அவள் அறைக்கு சென்று விட்டாள். வசுமாவும் கிச்சன் சென்று விட்டார். அடுத்த ஒரு மணி நேரத்தில் எதுவும் நடக்காத மாதிரி அனைவரும் தங்கள் வேலை மற்றும் கல்லூரிக்கு சென்று விட்டனர். முரளியும் அபர்ணா மற்றும் குழந்தைகளை வசுமா வீட்டில் விட்டுவிட்டு தன் பணிக்கு சென்று விட்டான். சாந்தா வீடு. பக்கத்து வீடு சித்ரா ஜனகராஜ் காவல்துறையினரால் கைது செய்ததை சொல்ல வீட்டின் கதவை தட்ட செல்கிறாள்.
கா கா என்று கூறி கதவை தட்டுகிறாள். இவர்களின் சத்தத்தில் சாந்தா மற்றும் நிஹா இருவரும் சலித்துக்கொண்டே எழுகின்றனர்.
ச்சே, இந்த சித்ராவுக்கு அறிவே இல்லை. இப்படி தான் காலங்காத்தால வந்து கதவை தட்டுவாளா? என்ன 7 மணி உங்களுக்கு காலங்காத்தாலையா என்று திட்டிக்கொண்டே கதவை திறக்க எழுகிறார். கதவை திறந்து கொண்டு வெளியே வந்து, என்ன சித்ரா, எழவா விழுந்துடுச்சு, இப்படி கதவை தட்டுற என்று சித்ராவிடம் எழுந்து விழுந்தார். ஆமாக்கா, எழவு தான் விழுந்துடுச்சு, வேற யார் வீட்லேயும் இல்லை, உன் வீட்டில் தான். போ, போய் டிவியை பாரு. என்ன ஆச்சுன்னு சொல்லு சித்ரா. உன் புருஷன் 3 கொலை பண்ணி ஜெயிலில் இருக்காரு, நீ என்னன்னா தூங்கிட்டு இருக்க? ஏய் என்ன சொல்கிற? என் புருஷன் அப்படியெல்லாம் பண்ணி இருக்க மாட்டாரு, நீ வேற யாரையோ பார்த்துட்டு சொல்கிற. மா இல்லை, அந்த ஆன்ட்டி சொல்கிறது உண்மைதான், அப்பாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, பொய் கேஸ் போட்டு என் புருஷனை உள்ளே வச்சுட்டாங்க, போய் என்னன்னு கேட்கலாம் வா. நிஹா போகலாம், போய் நியாயத்தை கேட்கலாம். ச்சே, எல்லாம் அந்த சனியனால வந்தது, இங்கே இருந்தும் போயும் அந்த ராசி எங்கள் வீட்டை கஷ்டப்பட வைக்குது என்று நிவேதாவை திட்டினார். அக்கா, உன் மனசாட்சி தொட்டு சொல்லு, உன் புருஷன் கொலை செய்ய சொல்லி அந்த புள்ளையா சொல்லுச்சு? உன் புருஷன் கொன்னதுக்கு அந்த புள்ளைய திட்டுற என்று சொல்லிய சித்ராவை அங்கிருக்கும் அனைவரும் அதிர்ச்சியாக பார்த்தனர். ஏனென்றால் சித்ரா எப்போதும் நிவேதாவை திட்டிக் கொண்டேதான் இருப்பார். இப்போது அவளுக்கு சாதகமாக பேசியதால் தான் இந்த ஆச்சரியம். அங்கிருக்கும் ஒரு பாட்டி கேட்டே விட்டார். என்ன சித்ரா, நிவேதாவுக்கு சாதகமாக பேசுகிற? எனக்கு அவளை பிடிக்காதுதான், என் பொண்ணை விட அவள் நல்லா படிக்கிறா, நல்ல மார்க் வாங்குறான்னு தான் பிடிக்காது. அதான் அவளை சாந்தாக்கா கிட்ட சொல்லி ஏதோ சொல்லி மாட்டி விடுவேன். ஆனால் இவங்க புருஷன் கொலை செஞ்சதுக்கும் அந்த பொண்ணு என்ன பண்ணும் என்று கூறி தன் வீட்டிற்கு சென்று விட்டார். இப்படியும் சில பேர் சித்ரா போல உலகத்தில் இருக்காங்க. சாந்தா மற்றும் நிஹா இருவரும் அவசர அவசரமாக SP அலுவலகம் சென்றனர். அங்கு ஜனகராஜ் மற்றும் அவரது கூட்டாளிகள் கோர்ட்டில் ஆஜர்படுத்த அழைத்து சென்று விட்டனர். இதற்கு நடுவில் நிஹா யாருக்கோ அழைத்து பேசிக் கொண்டிருந்தாள். பேசிவிட்டு மர்மமான சிரிப்புடன் சாந்தாவுடன் சேர்ந்து கோர்ட்டிற்கு சென்றாள். கோர்ட்டின் முன் உட்கார்ந்து தன் கணவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இது பொய் வழக்கு என கத்திக் கொண்டிருந்தார். கொஞ்ச நேரத்தில் சாந்தாவின் கடையில் 25 வருடமாக வேலை செய்யும் பாலையா ஜாமீன் வாங்குவதற்காக கையெழுத்து வேண்டும் என்று கூறி வாங்கி சென்றார். சாந்தாவும் கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டார். அதில் இருக்கும் விபரீதம் தெரியாமல். கோர்ட்டில் அவசர வழக்காக ஜனகராஜ் மற்றும் அவரின் கூட்டாளிகள் வழக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு முதல் வழக்காக விசாரிக்கப்பட்டது. குற்றவாளிகளுக்கு சாதகமாக எந்த வழக்கறிஞர்களும் ஆஜராகவில்லை. இவர்களுக்கு எதிராக சாட்சிகள் சரியாக இருப்பதால் இவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்கப்பட்டது. ஜனகராஜ் அவரின் இரு கூட்டாளி தன்ராஜ் மற்றும் மூர்த்திக்கு ஆயுள் தண்டனையும், இவர்களுக்கு உதவியா இருந்த பச்சை, கருப்பையா, முனியன் 3 பேருக்கும் 10 வருடம் மற்றும் கருப்பையாவின் தம்பி கந்தனுக்கு 3 வருடம் சிறை தண்டனையும் வழங்கப்பட்டது.
தண்டனை வழங்கப்பட்ட 7 பேரும் சேலம் மத்திய சிறை சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். சாந்தா மற்றும் நிஹா இருவருக்கும் அழுது கொண்டே வீட்டுக்கு சென்றனர். அவர்கள் வீடு செல்லவே மாலையாகிவிட்டது. யார் முகத்தையும் பார்க்காமல் வீட்டிற்குள் சென்று அடைந்து கொண்டனர். அழுது கொண்டே நாளை சாந்தாவிற்கும் காத்திருந்தது, அதிர்ச்சி தெரியாமல். வசுமா வீடு. 4:30 மணி அளவில் நிவேதா பிரியா இருவரும் கல்லூரியை விட்டு வீட்டிற்கு வந்தனர். இன்னும் நிவேதாவிற்கு ஜனகராஜின் விஷயம் தெரியாது. அவர்கள் இருவரையும் முகம் கழுவி விட்டு வருமாறு வசுமா கூறி அவரவர் அறைக்கு போகச் சொல்லிவிட்டார். நிதிஷும் 5 மணி அளவில் வீட்டிற்கு வந்துவிட்டான். அவன் வரும் வரை இருவரும் அகில் மற்றும் ஷாலு பாப்பாவுடன் விளையாடி கொண்டிருந்தனர். நிதிஷ் வந்தவுடன் நேராக நிவேதா அருகில் அமர்ந்து கொண்டான். நிவேதாவும் அவன் முகத்தை பார்த்தாள். குட்டிமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ டென்ஷன் ஆகக்கூடாது என்று கூற ஆரம்பித்து விட்டான். அவன் சொல்வதற்குள் நிவேதா, அண்ணா நீ எதுவும் சொல்ல வேணாம், எனக்கு தெரியும் அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, அதுக்கு தண்டனை அனுபவிக்க போறாங்க, நான் எதுக்கு டென்ஷன் ஆகணும், விடுங்கண்ணா என்று கூறி மறுபடியும் விளையாட ஆரம்பித்து விட்டாள். மற்றவர்கள் நிதிஷும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். குட்டிமா, உனக்கு எப்படி தெரியும்? அண்ணா, எக்ஸாம் ஹால் எனக்கும் பிரியாக்கும் வேற வேற, இன்னொரு பொண்ணு கூட போகும்போது இப்படி ஆயிடுச்சுன்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு இருந்தா, அப்பதான் தெரியும் என்று கூறினாள். நிவேதா பேசியதை முரளி கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் மட்டும் இல்லை, அவனுடன் வந்த அப்பத்தா மற்றும் அதியும் தான். வசுமா இவர்களை பார்த்து வரவேற்றுவிட்டு பிரியா மற்றும் நிவேதாவை குழந்தைகளை அழைத்து கொண்டு உள்ளே செல்ல சொல்லிவிட்டார். நிவேதாவிற்கு இன்னும் காய்ச்சல் சரியாகவில்லை, அதனால் அவளை தூங்க சொல்லிவிட்டார். அதிதான் முதலில் பேச்சை ஆரம்பித்து விட்டான். ஜனகராஜ் நிவேதாவோட அப்பான்னு அரெஸ்ட் பண்ண அப்ப தெரியாது. அவரை அரெஸ்ட் பண்ண வாட்டி அவரை பற்றி விசாரிக்கும் போதுதான் இன்னொரு விஷயம் தெரிஞ்சது. அதை சொல்ல தான் இங்கே வந்தேன், என்னால் அதில் ஒன்றும் பண்ண முடியலை, டாக்குமெண்ட்ஸ்லாம் பக்காவாக இருக்குது என்று ஒரு விஷயத்தை கூறினான். அதை கேட்ட அனைவரும் அதிர்ந்து விட்டனர். அடுத்த நாள் காலை சாந்தா எழுந்து வீட்டை சுத்தம் செய்ய வெளியே வந்தார். அவர் வரும்போது நிஹாரிகா வீட்டில் இல்லை. இவ்வளவு சீக்கிரம் எங்கே போயிட்டா என்று யோசித்துக் கொண்டே ரெடியாகி அவர்களின் கடைக்கு சென்றார். ஆனால் அங்கு முதலாளி சீட்டில் அவர்களின் மேனேஜர் பாலையா அமர்ந்திருந்தார். நேராக அங்கு சென்று எந்திரிக்கச் சொன்னார். ஆனால் பாலையா முடியாது, கடை என் பேரு, கடை பேரு என் பொண்ணு நிஹாரிகா மேலே இருக்கு என்று கூறினார். சரி, நிஹாரிகா மேலே தானே இருக்கு, எந்திரிங்க, உங்களுக்கு நான் சொன்னது புரியலைன்னு நினைக்கிறேன், என் பொண்ணு நிஹாரிகா மேலே இருக்கு என்று அழுத்தி கூறினார். ஏன்னா நண்பர்களே, பல திருப்பங்களோட இந்த கதை, இந்த பகுதி ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க நண்பர்களே. நன்றி.